Welcome to Tamil stocks friends. December 20ஆம் தேதி சனிக்கிழமை இந்த வீடியோவில் வாய்ப்புள்ள சில முக்கியமான நிறுவனங்களை பற்றி பார்ப்போம். சியாம் தானி எஃப்எம்சிஜி கம்பெனியோட IPO பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னால் டிசம்பர் 19ஆம் தேதி முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட்டை முதல்ல பார்த்துருவோம். சென்செக்ஸ் 447 புள்ளி அதிகரித்து 84,929 முடிஞ்சிருக்கு. நிஃப்டி 50 150 புள்ளி அதிகரித்து 25,966 முடிஞ்சிருக்கு. நிஃப்டி பேங்க் 150 புள்ளி அதிகரித்து 59,069 முடிஞ்சிருக்கு. நேற்று வெள்ளிக்கிழமை வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் 1830 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் 5722 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. மிகப்பெரிய அளவில் நேற்று வாங்கியிருக்கிறாங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம். கிஃப்ட் நிஃப்டி ஃபியூச்சரு 26,184 வர்த்தகம் ஆகிட்டுருக்கு. 154 புள்ளி அதிகரிச்சிருக்கு. திங்கக்கிழமை மார்க்கெட் பாசிட்டிவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு 89 ரூபா 27 பைசா, கிட்டத்தட்ட 99 பைசா, ஒரு ரூபா கிட்ட அதிகரிச்சிருக்கு. இந்திய பணம் நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரே நாளில் ஒரு ரூபா அதிகரிச்சிருக்கு. நல்ல ஒரு ஏற்றம் ஏறி இருக்குது இந்திய பணம். இதுக்கு என்ன காரணம் நம்ம பார்த்தோம்னா, ஜப்பானோட மிட்சுபிசி நிறுவனம் இந்தியாவில் வந்து ஸ்ரீராம் ஃபைனான்ஸோட 20% பங்குகளை வந்து வாங்கியிருக்கிறாங்க. இது வந்து அந்நிய நேரடி முதலீடு இந்தியாவுக்குள்ளே வந்திருக்கு. கிட்டத்தட்ட இதோட மதிப்பு வந்து 39,618 கோடிக்கு வாங்கியிருக்காங்க. இது வந்து மார்க்கெட்டுக்கு ரொம்ப பூஸ்ட் ஆகிருக்கு. இதனால் இந்திய பணம் அதிகரிச்சிருக்கு. அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாய் நல்லா அதிகரிச்சிருக்கு. திங்கக்கிழமை மார்க்கெட் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா பார்க்கலாம். அப்புறம் மூன்றாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்க தேதி அறிவித்திருக்க சில நிறுவனங்களை பார்ப்போம். தேதி வெளியிட்டிருக்கிறாங்க. இன்ஃபோசிஸ் வந்து ஜனவரி 14 மூன்றாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க. ஏஞ்சல் ஒன் ஜனவரி 15 மூன்றாம் காலாண்டு முடிவுகள். கோஃபோர்ஜ் நிறுவனம் ஜனவரி 22ஆம் தேதி மூன்றாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க. இந்தியா சிமெண்ட்டு ஜனவரி 23ஆம் தேதி மூன்றாம் காலாண்டு முடிவுகள். அல்ட்ராடெக் சிமெண்ட் வந்து ஜனவரி 24ஆம் தேதி அறிவிக்கிறாங்க மூன்றாம் காலாண்டு முடிவுகளை. ஏஷியன் பெயிண்ட்டு ஜனவரி 27 மூன்றாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்க இருக்கிறாங்க. நண்பர்களே, நமக்கு SAIL நிறுவனத்தில் வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஒரு மாதத்துக்கு முன்னாடி நவம்பர் 26ஆம் தேதி போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தோம் 137 கிட்டே இருந்துச்சு. 123 முதல் முறை வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருந்தோம். இப்போ வாய்ப்புக்கு பக்கத்தில் தான் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. SAIL பற்றி விரிவாக அதில் பேசியிருக்கோம். நீங்கள் அந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் இந்த வீடியோவில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. லாங் டேர்முக்கு வச்சுக்கிறதுக்கு ஒரு சிறந்த நிறுவனம். வாய்ப்பு ரொம்ப பக்கத்தில் இருக்க முதல் முறை வாய்ப்பு. நீங்கள் யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடுத்துக்கோங்க. SAIL வந்து லாங் டேர்முக்கு வச்சுக்கிறக்கூடிய ஒரு நிறுவனம் தான். இறங்க இறங்க வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். மீஷோ நிறுவனம் பற்றி பார்க்கலாம். சமீபத்தில் IPOவில் வந்து இந்த நிறுவனம் அதிகபட்ச விலை 111 ரூபா நிர்ணயிச்சிருந்தாங்க. இது வந்து மார்க்கெட்டில் வந்து 254 ரூபா வரைக்கும் போயிருக்கு. இப்போ க்ளோசிங் 224 க்ளோஸ் ஆகிருக்கு. ஃபைனான்சியல் அவ்வளோ ஒன்றும் சிறப்பாக இல்லை. ஆங்கர் இன்வெஸ்டர் வந்து 50% பங்குகளை வந்து லாக்இன் பீரியடு ஜனவரி 7ஆம் தேதி முடிகிறதுக்கு இருக்குது. அந்த 7ஆம் தேதியில் அவங்க விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதிகபட்ச லாபத்தில் இருக்குது. அதனால் விற்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. விற்கும் போது நிச்சயமாக பங்கு விலை இறங்கும். நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா நம்ம வந்து ஜனவரி 7ஆம் தேதிக்குள்ளே ஒரு இறக்கம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் வாங்கிட்டு லாங் டேர்முக்கு வச்சுக்கலாம். முதல் முறை வாய்ப்பாக இதை பயன்படுத்திக்கங்க. 185இல் முதல் முறை வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன். நீங்கள் யோசித்து ஒரு நல்ல முடிவாக எடுங்க. Sri Renuka sugar company detail பார்க்கலாம். இந்தியாவின் மிகப்பெரிய சர்க்கரை சுத்திகரிப்பு, எத்தனால் உற்பத்தி மற்றும் மின் உற்பத்தியில் நிபுணத்துவம் பெற்ற நிறுவனமாக இருக்கிறாங்க. மும்பையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டுட்டு வர்றாங்க. சிங்கப்பூரை தளமாக கொண்ட உலகளாவிய வேளாண் வணிக நிறுவனமான வில்மர் இன்டர்நேஷனலோட துணை நிறுவனமாக இருக்கிறாங்க. ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை வந்து 41, லோ 24, க்ளோசிங் 25 ரூபா 60 பைசா. 2024 செப்டம்பரில் 54 ரூபாயில இருந்த இந்த பங்கு படிப்படியாக இறங்கி இப்போ 25 ரூபாயில் முடிஞ்சிருக்கு. பாதியாக விலை குறைஞ்சிருச்சு. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னா இவங்களோட ஃபைனான்சியல் ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. காலாண்டு முடிவுகள் ஆண்டுக்காண்டு எல்லாமே ரொம்ப மோசமாக இருக்குது. அளவுக்கு அதிகமான கடன், புக் வேல்யூ வந்து -12.23 இருக்குது. இது வந்து நமக்கு அவங்க நிறுவனத்தோட சொத்துக்களை விட கடனோட மதிப்பு அதிகமாக இருக்கிறது தான் இந்த மைனஸில் இருக்கிற புக் வேல்யூ நமக்கு காட்டுது. புக் வேல்யூ -12.23 இருக்குது. அதனால் இந்த பங்கில் ரொம்ப கவனமாக இருங்க. ஏற்கனவே பங்குகளை வச்சுருக்கிறவங்க வந்து 23 ஒரு பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. 23 உடச்சா 15க்கு போக வாய்ப்பு இருக்குது. அதனால் 23இல் ஒரு பாதுகாப்பாக வச்சுட்டு நீங்கள் முதலீடு பண்ணலாம். அதே சமயத்தில் புதுசாக முதலீடு பண்ணுறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக முதலீடு பண்ண தெரிஞ்சால் பண்ணுங்கள். இல்லாட்டி போய் மாட்டிக்கிறாதீங்க. மாட்டிக்கிட்டிங்கன்னா விலை கம்மியாக இருக்குன்னு சொல்கிற ஒரே காரணத்தினால உள்ளே போய் சிக்கிக்கிட்டிங்கன்னா ஒருவேளை உங்கள் அதிர்ஷ்டம் அது ஏதாவது ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்து ஏறிடலாம், அதுவும் நடக்கலாம், அது வந்து நம்ம கணிக்க முடியாது. அதே சமயத்தில் அதிகமான வாய்ப்பு வந்து இறங்குறதுக்கு தான் இருக்குது. இல்லாட்டி இந்த இடத்துலையே இது கிடக்கும். இது இந்த ரெண்டு விஷயந்தான் நடக்க போகுது. அதனால் புதுசாக முதலீடு பண்ணுறவங்க வந்து உள்ளே போய் மாட்டிக்கிட்டிங்கன்னா லோயர் சர்க்கியூட் அடிச்சுன்னா உங்களால் வெளியே வர முடியாது. இங்கேருந்து நேராக 15க்கு போய் தான் நிற்கும். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, புதுசாக முதலீடு பண்ணுறவங்களும் சரி வச்சுருக்கவங்களும் சரி 23 ஒரு பாதுகாப்பாக வச்சுக்கிட்டு முதலீடு பண்ணுங்கள். அடுத்தடுத்த ரிசல்ட் நல்லா இருந்தால் பங்கு விலை ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிறந்த நிறுவனம் இது. இந்த கடன் அதிகரித்ததுனால இந்த நிலைமைக்கு வந்துருச்சு. நம்ம யோசிச்சு கொஞ்சம் முடிவு பண்ணணும். அடுத்தடுத்த ரிசல்ட்டு நல்லா இருந்தால் இந்த பங்கில் முதலீடு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணலாம். நீங்கள் யோசிச்சு ஒரு சொந்த முடிவாக எடுங்க. IOC Indian Oil Corporation Limited stock price பார்க்கலாம். ஹை 174, லோ 110, க்ளோசிங் 162இல் க்ளோஸ் ஆகிருக்கு. PE ratio 9, sector PE 37, book value 128, 1.27 time அதிகமாக இருக்குது. 1.85% நல்ல டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. 2025 இந்த வருஷம் வந்து நெட் ப்ராஃபிட்டு ROE எல்லாம் நல்லா குறைஞ்சிருக்கு. கடந்த மாதம் ஸ்டாக் ப்ரைஸ் பற்றி நம்ம பேசியிருக்கோம். முதல் முறை வாய்ப்பு 152 இருக்கிறதா நான் பார்க்குறேன். வாய்ப்பு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. நீங்கள் யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடுத்துக்கோங்க.
ஸ்ட்ராங் ஃபண்டமெண்டல் உள்ள கம்பெனி. அதே மாதிரி கனரா பேங்க்கு நம்ம தொடர்ந்து போன மாதம் பேசியிருந்தோம், விலை ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை 154, லோ 78, க்ளோசிங் 148இல் இப்போ க்ளோஸ் ஆகிருக்கு. PE ratio 7.78, sector B 10.29, book value வந்து 109 ரூபா, 1.37 டைம் அதிகமாக இருக்குது. 2.69% நல்ல டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் ஷேரோட வேல்யூஷன் ரொம்ப சீப்பாக தான் இருக்குது. ஃபைனான்சியல் எல்லாம் சீராக இருக்குது. ஆனால் நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வந்து 2025 நல்லா குறைஞ்சிருக்கு. அதனால தான் பங்கு விலை இறங்கிக்கிட்டு வருது. முதல் முறை வாய்ப்பு 128இல் இருக்கிறதா பார்க்குறேன். போன மாதமே சொல்லியிருந்தோம், இந்த மாதமும் அதே மாதிரி தான் 128இல் இருக்கிறதா பார்க்குறேன். நீங்கள் யோசிச்சு ஒரு நல்ல முடிவாகிடுங்க. சியாம் தானி இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தோட IPO பற்றி பார்க்கலாம். இந்த நிறுவனத்தோட IPO பற்றி பார்க்குறதுக்கு காரணம் கிரே மார்க்கெட்டில் ப்ரீமியம் 50% வர்த்தகம் ஆகிட்டு இருக்கு. அதனால தான் இந்த IPO பற்றி நம்ம பார்க்குறோம். இதில் வந்து இந்த IPO பற்றி பேசிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிடுவோம். IPOவில் ஆர்வம் இல்லாதவங்க இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரை தளமாக கொண்ட இந்த நிறுவனம் மசாலா பொருட்களின் முன்னணி உற்பத்தியாளராகவும் விற்பனையாளராகவும் இருக்காங்க. அதே சமயத்தில் இவங்க இந்தியா முழுவதும் விற்பனை செய்கிறாங்க. மேலும் வந்து ஏற்றுமதியும் செஞ்சுட்டு வர்றாங்க. ஏற்றுமதி பார்த்தோம்னா கனடா, இங்கிலாந்து, துபாய் போன்ற நாடுகளுக்கு இவங்களோட மசாலா பொருட்களை ஏற்றுமதி செய்கிறாங்க. நல்ல வரவேற்பு இருக்கதாகவும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ISO தரச்சான்றிதழ் பெற்ற இந்த நிறுவனம் மசாலா பொருட்களில் வந்து கருப்பு மிளகு, மஞ்சள், கொத்தமல்லி, சமையல் சோடா, அரிசி, மூலிகைகள், உப்பு போன்ற பொருட்களை விற்பனை செஞ்சுட்டு வர்றாங்க. IPO உடைய மொத்த இஷ்யூ சைஸு 38.49 கோடி. எல்லாமே ஃப்ரெஷ் இஷ்யூ தான், புதிய பங்கு வெளியீடுகள் மட்டும்தான். ஆஃபர் ஃபார் சேல் எதுவுமே இல்லை. ப்ரைஸ் பேண்டு பார்க்கலாம். குறைந்தபட்ச விலை 65 ரூபாய், அதிகபட்ச விலை 70 ரூபாய். அதிகபட்ச விலையில் நம்ம விண்ணப்பம் செஞ்சால் தான் IPOவில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஃபேஸ் வேல்யூவை பொறுத்தவரையில் 10 ரூபாயாக இருக்குது. IPOவில் விண்ணப்பம் செய்ய டிசம்பர் 22ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் நாள், அதாவது நாளை மறுநாள். டிசம்பர் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரண்டாம் நாள். டிசம்பர் 24ஆம் தேதி புதன்கிழமை மூன்றாம் நாள். மொத்தம் 3 நாட்களுக்கு விண்ணப்பிக்கலாம். ஒதுக்கீடு விபரம் டிசம்பர் 26ஆம் தேதி வியாழக்கிழமை நமக்கு தெரிய வந்துடும். டிசம்பர் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் பண்டிகை இருக்கிறதுனால டிசம்பர் 26ஆம் தேதி வியாழக்கிழமை நமக்கு ஒதுக்கீடு விவரம் தெரிய வந்துடும். IPOவில் கிடைத்தவர்களுக்கு டிசம்பர் 29ஆம் தேதி திங்கட்கிழமை டிமேட் கணக்கில் பங்கு வரவு வைக்கப்படும். IPOவில் கிடைக்காதவர்களுக்கு டிசம்பர் 29ஆம் தேதி திங்கட்கிழமை அவர்களது வங்கி கணக்கிற்கு பணம் திருப்பி செலுத்தப்படும். டிசம்பர் 30ஆம் தேதி பங்கு NSEயில் பட்டியலிடப்படும். உங்களால் விற்கவும் முடியும், வாங்கவும் முடியும். லாட் சைஸ் பார்க்கலாம். ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து மொத்தம் 2 லாட் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். 2 லாட்டோட மொத்த மதிப்பு வந்து 2,80,000 ரூபா. மொத்த ஷேர்ஸ் எண்ணிக்கை 4000 ஷேர்ஸ் இருக்கும். ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து 2 லாட்டு மட்டும் விண்ணப்பிக்கலாம்.
ஒதுக்கீடு விவரம் பார்க்கலாம், யார் யாருக்கு எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்கன்னு. ஆங்கர் இன்வெஸ்டருக்கு கிட்டத்தட்ட 28.37% ஒதுக்கியிருக்காங்க. QIB qualified institutional buyers, தகுதி வாய்ந்த நிறுவனம் வாங்குபவர்களுக்கு 18.99% ஒதுக்கியிருக்கிறாங்க. NII நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், நிறுவனம் அல்லாத முதலீட்டாளர்களுக்கு 14.30% ஒதுக்கீடு செஞ்சுருக்கிறாங்க. ரீட்டைல் இன்வெஸ்டர், சில்லறை முதலீட்டாளர்களுக்கு 33.25% ஒதுக்கியிருக்கிறாங்க. ஆங்கர் இன்வெஸ்டரோட லாக்இன் பீரியடு எப்போ முடியுதுன்னு பார்ப்போம். லாக்இன் பீரியடு வந்து 30 நாளைக்கு அப்புறம் 50% பங்குகளை அவங்க நினச்சா விற்கலாம். அதுக்கான லாக்இன் பீரியடு வந்து ஜனவரி 25ஆம் தேதி முடியுது. அப்புறம் மீதமுள்ள 50% பங்குகளை 90 நாள் கழித்து அவங்க நினச்சா விற்கலாம். மார்ச் 25ஆம் தேதி லாக்இன் பீரியடு முடியுது. ஐபிஓவில் விண்ணப்பிக்கிறவங்க அந்த லாக்இன் பீரியடை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கிறது அவசியம். ஏண்டா இது வந்து அவங்க லாக்இன் பீரியடு முடிகிறப்ப அந்த பங்கு விலை நல்லா விலை இறங்கும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஐபிஓவில் நமக்கு கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படுற நேரத்தில் நல்ல நிறுவனங்கள் அது வந்து இந்த லாக்இன் பீரியடு சமயத்தில் நல்லா இறங்கும் பங்கு விலை. அப்போ அதை வாங்கி லாங் டேர்முக்கு வச்சுக்கலாம். இந்த மாதிரி முறையும் இது பயன்படுத்திக்கலாம். இது வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது நம்ம முதலீடு பண்ணுறதுக்கும் உதவும். நம்ம அதை வந்து நம்ம பங்கை வச்சுருந்தோம்னா நம்ம ஏன் இறங்குதுன்றதுக்கு ஒரு ரீசன் தெரிஞ்சுக்கலாம். இதுக்கெலாம் இது உதவுது. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்ப்போம். வரிக்கு பிந்திய லாபம் 2023 2.92 கோடியாக இருந்திருக்கு. 2024 6.30 கோடியாக நல்லா அதிகரிச்சிருக்கு. அப்புறம் 2025 8.4 கோடியாக படிப்படியாக அதிகரிச்சுட்டு வந்திருக்கு வரிக்கு பிந்திய லாபம். இப்போ செப்டம்பர் காலாண்டில் பார்த்தோம்னா 4.20 கோடியாக இருக்குது. அதுவும் நல்லா இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியை பொறுத்தவரையில் 2023 15% இருந்திருக்கு. 2024 அப்படியே டபுள் ஆகி 34% ஆயிடுச்சு. 2025 41% அதிகரிச்சிருக்கு. நல்லா இருக்குது ரிசல்ட்டெல்லாம். அதே சமயத்தில் இது எப்படி அதிகரிச்சிச்சோ லாபம், அதே மாதிரி கடனும் அதிகரிச்சிருக்கு. 2023 1.38% இருந்த கடன் வந்து 2024 1.57% அதிகரிச்சிருக்கு. 2025 2% அதிகரிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோ 2% இருக்கிறது ரொம்ப நெகட்டிவான விஷயமா நம்ம பார்க்கலாம். வலுவான லாப வளர்ச்சியை பதிவு செஞ்சுருக்கிறாங்க. அதே சமயம் வலுவான கடனையும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதனால் நிறுவனத்தை பொறுத்தவரையில் கொஞ்சம் கவனமாக நம்ம முதலீடு பண்ணணும். இந்த FMCG பொறுத்தவரையில் இந்தியாவில் நல்லா வளர்ந்து வரும் துறையாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு வளர்ச்சி இனி தான் அதிகமாக இருக்குது. நல்ல வளர்ச்சிக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அதிகமான கடன் இருக்கும்போது அந்த வர்ற லாபத்தை வந்து அந்த கடனுக்கு வட்டி கட்டிட்டாங்கன்னா ஒன்றும் மிஞ்சாது. அதே மாதிரி இதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. லிஸ்டான பிறகு IPO price இறங்குனா வாங்கி லாங் டேர்முக்கு வச்சுக்கிறலாம் அப்படிங்கிறது என்னோடய கருத்தாக இருக்குது. அப்படியே IPOவில் வந்து லிஸ்டிங்கில் கிடைக்காட்டி கூட அது இறங்கின பிறகு நம்ம வாங்கிக்கலாம். IPO லிஸ்ட்டில் வந்து இப்போ என்னென்னா இன்னொன்று என்னென்னா GMP பார்க்கும்போது நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட 40 ரூபா GMP 57% இருக்குது. இது எப்படின்னு தெரில, இவ்வளவு GMP இருக்குது. ஆனால் இவ்வளவு கடன் இருக்க நிறுவனத்துக்கு இவ்வளவு கிராக்கி இருக்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதே சமயத்தில் நீங்கள் லிஸ்டிங் கெயினில் கிடச்சிச்சின்னா லாபத்தை எடுத்துகிட்டு வெளியே வர்றதான் நல்லதாக தெரியுது. ஏன்னா பங்கு விலை இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னா கடன் அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து லாபத்தில் வந்தால் கூட விற்றுட்டு வெளியே போகிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. இறங்கின பிறகு வாங்கி லாங் டேர்முக்கு வச்சுக்கலாங்கிறது என்னோடய கருத்து. நீங்களும் யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடுங்க. ஒரு சிறந்த நிறுவனம் தான். ஆனால் எதிர்காலத்துக்கு கடனை மட்டும் குறைச்சாங்கன்னா அற்புதமான நிறுவனம், நல்லா படிப்படியாக வளர்ந்து வந்திருக்காங்க. நீங்கள் யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடுத்துக்கோங்க. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.